வணக்கம் அன்பர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையில இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படிங்கறது நம்ம டீடெயிலா பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் உங்களை வந்து அடையும் பிடித்த வீடியோஸை அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்ப பாத்தீங்கன்னா மேஷ ராசி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எது மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ரெண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் ராகு பதினொன்னாம் பன்னெண்டாம் இடத்திலும் ஆறாம் இடத்தில் கேதுவும் நீடித்திருக்கிறார்கள் எந்தவித மாற்றங்கள் இல்லை அதே சமயத்துல சனி பதினொன்றாம் இடத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல அக்டோபர் மாதம் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கிறார் நம்ம வக்ர ரீதிக்குள்ள அதிகமாக போக வேண்டியது இல்லை இந்த ஆண்டு கிரகம் ஆகிய குரு இரண்டாம் இடத்திலும் சனி பதினொன்றாம் இடத்திலும் ராகு பன்னெண்டு கேது ஆறிலையும் தொடர்ந்து இருக்கும் ஒரு போக்கு இருக்கிறது அப்புறம் பாத்தீங்கன்னா மாத கிரகத்தோட மாற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதி மேஷ ராசியோட அதிபதி யாரு செவ்வாய் செவ்வாய் மிதனத்துல பகை பெற்று மூன்றாம் இடத்துல இதுவரைக்கும் இருந்து ஒரு பெரிய ஒரு ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஒரு பெனிஃபிட் கொடுக்க முடியாமல் கூடிய ராசி அதிபதி கரெக்டா பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி கடகத்திலிருந்து மே இருந்து கடகத்துக்கு மாறுகிறார் அதாவது நாலாம் இடத்திற்கு மாறி அவர் அந்த மேஷ ராசிக்கு பத்தாம் இடத்து போல தொடர்பு கொள்கிறார் பத்தாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா கேந்திரம் பலம் பெறும் பொழுது என்னதான் ராசி அதிபதி நீச்சமா போனாலும் மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு மாறுவது மிகவும் நன்று சோ இது வரைக்கும் கொஞ்சம் தாமதமாக இருந்து கொண்ட சில செயல்கள் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி வேலையில் இருக்கிறவங்களாலும் சரி இல்லத்தரசிகள் மாணவர்கள் வயசானவர்கள் எது இருந்தாலும் எதுவுமே வந்து ஒரு பிடி கொடுக்காம போயிட்டு இருக்குது நம்ம சேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வந்ததுங்கிற மாதிரி சில அமைப்புகள் எந்த முயற்சி நம்ம எடுத்துக்கொண்டிருந்தோமோ கடந்த மூன்று மாசமாக அது ஓரளவுக்கு முடிவு பெறக்கூடிய அமைப்புகள் தென்படுகிறது தப்பு இல்லை அதே சமயத்துல சூரியன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறவரு ஒரு அக்டோபர் பதினேழு வந்து ஏழுக்கு வருகிறார் ரொம்ப நல்லது அதே சமயத்துல புதன் ஆறாம் வீட்டு அதிபதியே ஆறாம் வீட்டுல இருந்து சில பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் கடல் தொல்லைகளும் வாய்ப்புகள் அதிகம் பெறாத ஒரு நிலைமையும் கொடுத்துட்டு இருந்த ஒரு அம்சம் மாறி அக்டோபர் பதினொன்னுலேயே ஆல்மோஸ்ட் இரண்டாவது வாரத்திலேயே ஏழாம் இடத்துக்கு மாறுவது சுக்கரன் வீட்டுக்கு மாறுவது நல்ல விஷயங்கள் பங்குதாரர் விஷயங்கள் உறவு விஷயங்கள் ஒரு கான்ட்ராக்ட் விஷயங்கள் தகவல் தொடர்பு விஷயங்கள் இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல அமைப்பு வந்து அக்டோபர் பதினொன்றுக்கு அப்புறம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு கொலீக்ஸ் கஸ்டமர்ஸ் கூட ஒரு இருந்து வந்த ஒரு ஒரு சுமாரான ஒரு விஷயங்கள் மாறி ஒரு நல்ல ஒரு புழக்கத்துக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ புதன் சூரியன் ஏழாம் இடத்துக்கு வருவது அருமையான விஷயம் சுக்ரன் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி ஏழாம் இடத்துல இருந்து எட்டுக்கு மாறுகிறார் விருச்சிகத்துக்கு எட்டுக்கு மாறி பார்த்தீங்கன்னா மறைமுக இன்கம் கொஞ்சம் டிராவலிங் ஒரு சுப விரயங்கள் சுப முதலீடுகள் அது மாதிரி சில விஷயங்கள் கொடுக்கிறார் ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு சூரியன் புதன் சுக்ரன் செவ்வாய் பயிற்சிகள் கொஞ்சம் பலமாகவும் அதாவது வாரத்துக்கு ரெண்டாவது மாசத்துக்கு ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல இருந்து கொஞ்சம் நல்ல பலனை சுறுசுறுப்பா கொடுக்கக்கூடிய பலனா இருக்குதுங்க போன மாதம்ல இருந்து எடுத்த முயற்சிகளுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மாணவர்கள் குறிப்பா அக்டோபர் அப்புறம் புதன் வந்து நட்பு வீட்டுக்கு வந்ததுல இருந்து நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குது கான்சென்ட்ரேஷன் மோட்டிவேஷன் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா சுக்கரன் வீட்டில் புதன் இருப்பது மிகவும் நன்று என்னதான் புதன் சூரியன் குருவின் பார்வையிலிருந்து விலகி வந்தாலும் கேந்திர பலம் ஏறுவது ஓரளவுக்கு எல்லா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடக்கக்கூடிய அமைப்புகளும் ஏனோதான்னு இல்லாமல் கொஞ்சம் காங்கிரீட்டாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்டோபர் இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கரனே இருபத்தி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு குதூகலம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒரு நல்ல குதூகலமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஆடை ஆபரணம் வாங்கக்கூடியது வண்டி வாகனம் வாங்கக்கூடியது லக்சூரி சில ஐட்டம்ஸ் வாங்கக்கூடியது தங்கம் வாங்கக்கூடியது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அக்டோபர் இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் மறைந்து மறைமுகமான சில விஷயங்கள் சில டிராவலிங் அது மாதிரி சில விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு சோ எல்லா கிரகமும் ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு சனி பதினொன்னாம் இடத்துல இருப்பது ஒரு அருமையான விஷயம் எந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில இருந்து ஜாதகரை மேசராசிக்காரர்களை பாதுகாப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்லை அதே சமயத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து கேது ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒன்றும் தப்பான காம்பினேஷன் இல்லை ஓரளவுக்கு எதிரிகளின் நடமாட்டங்கள் சற்று நம்மளை பாதிக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு தான் அது சோ பொதுவா பார்க்கும் பொழுது ராசி அதிபதியோட மாற்றமும் சூரியன் புதன் சுக்கரனோட மாற்றமும் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதனால் அக்டோபர் செகண்ட் ஹாஃப்ல இருந்து ஜாதகர் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம் எல்லா விஷயத்திலையும் ஒரு காரியம் கை கை கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு நம்ம பார்க்கலாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்